கதை 9. தீரச் செயலும் தீயச் செயலும். வேறுபட்ட தன்மைகள் கொண்ட இரு வேறு மனிதர்களைப் பற்றிய ஒரு கதை. இந்த இருவரில் ஒருவர் நேர்மறை எண்ணமும் மற்றவர் எதிர்மறையும் கொண்டவர். ஒருமுறை இருவரும் அங்குள்ள பரந்த பாலைவனத்தை கடந்து வெகு தொலைவு சென்று செல்வம் சேர்க்க சென்றார்கள். அந்த பாலைவனம் மிகவும் வறண்டும் தரிசாகவும் இருந்தது. மேலும் அந்த பாலைவனம் கொள்ளைக்காரர்களின் வசிக்கும் இடமாகவும் இருந்தது. கொள்ளையர்கள் பதுங்கும் இடமாகவும் இருந்தது. அந்த இருவரில் எதிர்மறைவு பண்புடையவர் எதிர்வருவதை சிந்திக்காமல் வெகு அவசரமாக அந்த பாலைவனத்தை கடக்க முயன்றார். அவர் தனது இன்னொரு நண்பர் கடக்கும் முன்னதாக தான் அந்த தொலைவை விரைவாக அடைந்து செல்வத்தை ஈட்டி பெற்றுவிட வேண்டுமென நினைத்தார். எதிர்வரும் சூழ்நிலைகளை கருத்தில் கொள்ளாமலும் கவனக்குறைவாகவும் பாலைவனத்தை கடக்கும்போது ஒரு கொள்ளைக்காரர் எதிர்மறையாளரின் பொருட்கள் முழுவதையும் கொள்ளை அடித்துவிட்டார். அவரது சேமிப்புகள் யாவும் முற்றிலுமாக இழந்தார். இதற்கு மாறாக நேர் எண்ணம் கொண்ட மற்றவர் இந்த பாலைவனத்தை கடக்கும் வழிப்பயணத்திற்கு தேவையான முன் எச்சரிக்கைகளை மிகுந்த சிரத்தையுடன் மேற்கொண்டார். முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து பாலைவனத்தையும் ஒரு இடர்பாடுகளும் இல்லாமல் கடந்த தொலைவில் உள்ள இடத்துக்கு சென்று செல்வத்தை சேர்த்தார். அதனால் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வந்தார். நேர்மறை எண்ணம் முன்னேற்றத்தை அளிக்கு. எதிர்மறை எண்ணம் தீமையையே விளைவிக்கும்.